ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் ரெண்டாவது ஐம்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். விஷயா வினிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினக ரஜவர்ஜம் ரசோபியஸ்ய பரம் திஸ்வா நிவர்த்ததே. தெய்வீகத்தில் நிலை பெறாமல் புலனின்பத்தை நிறுத்திவிட முடியாது. சட்டத்திட்டங்களை கொண்டு தான் ஒருவரை புலன் இன்பத்திலிருந்து விலக்கி வைப்பது. அதாவது நோயுற்றவரை சில உணவுப் பொருட்களை சாப்பிடாம கட்டுப்படுத்துவதை போல தான் இந்த நோயாளி அதே போல தடைய விரும்பவும் மாட்டாங்க. உணவுப் பொருட்களுக்கான தனது சுவையை இழக்கவும் இல்லை. அதே போல யம நியம ஆசன பிராணாயம பிரத்யாகார தாரணா தியானா மற்றும் இதர வழிமுறைகளை கொண்ட அஷ்டாங்க யோகத்தை போன்ற ஆன்மீக பயிற்சிகள் மூலமா புலன்களை அடக்கிறதும் உயர்ந்த ஞானம் இல்லாம சிற்றறிவுடன் செயல்படுபவர்களுக்கு சிபாரிசு செய்யப்படுது. ஆனால் கிருஷ்ண பக்தியில முன்னேற்றமடைந்து முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் அழகை ருசித்தவருக்கும் உயிரற்ற பௌதீக பொருட்களின் மீது எந்தவித ருசியும் இருக்காது. அதனால தான் சிற்றறிவுடன் ஆரம்ப நிலையில இருக்கிறவங்களுக்கு ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்காக கட்டுப்பாடுகள் இருக்குது. ஆனால் இதே போல தடைகள் கிருஷ்ண உணர்விற்கான உணர்விற்கான உண்மையான சுவையை வளர்க்கும் வரை மட்டும்தான் பயன்படுது. எப்போதும் ஒருவர் உண்மையில கிருஷ்ண உணர்வை அடையிறாங்களோ அப்ப அவங்க பௌதீக பொருட்களுக்காக தனது சுவையை தானாக இழந்து விடுவாங்க. அறுபத் அறுபதாவது ஸ்லோகம். யதாதோ ஹ்யபி கௌந்தேய புருஷஸ்ய விபஸ்திதக இந்திரியாணி பிரம்மாதீனி ஹரந்தி பிரசபம் மனக. கற்றறிந்த முனிவர்களும் தத்துவவாதிகளும் ஆன்மீகவாதிகள்னு பலரும் புலன்களை வெற்றி கொள்ள முயற்சிக்கிறாங்க. ஆனால் தங்களது முயற்சிகளுக்கு மத்தியிலும் மனக்கிளர்ச்சியின் காரணமாக இவங்க மிக சிறந்தவர்கள் பௌதீக புலனின்பதற்கு இரையாகி விடுறாங்க. கடுமையான தவத்தையும் யோக பயிற்சியையும் மேற்கொண்டு புலன்களை அடக்க முயன்ற பக்குவமான யோகியும் சிறந்த முனிவருமான விஸ்வாமித்திரர் மேனகையினால வாழ் அழைத்து செல்லப்பட்டாங்க. அதாவது மேனகையினால பாலுறவு வாழ்விற்கு அழைத்து செல்லப்பட்டாங்க. உலக சரித்திரத்துல இதே போல பல சம்பவங்கள் இருப்பது உண்மைதான். ஆனா பூர்ண கிருஷ்ண உணர்வு இல்லாம புலன்களையும் மனசையும் கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கடினம். மனசை கிருஷ்ணரில் ஈடுபடுத்தாம இதே போல ஜட விவகார விவகாரங்களை நிறுத்துவது முடியாது. இதற்கான நடைமுறை உதாரணம் ரொம்ப சிறந்த சாதுவும் பக்தருமான ஸ்ரீ யாமு யமுனாசாரியாரால சொல்லப்பட்டிருக்கு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத கமலங்கள்ல தொண்டில் என் மனசு ஈடுபட்டிருப்பதாலும் என்றும் புதுமையாக திகழும் தெய்வீக இன்பத்தை நான் அனுபவிச்சு கொண்டிருக்கேன். பெண்களுடனான பாலுறவு வாழ்வினை நான் எப்போதாவது எண்ணினேனா உடனே என் முகத்தை அதிலிருந்து திருப்பி அவ்வெண்ணத்தின் மீது நான் காரி உமிழ்கிறேன். தானாக பௌதீக இன்பம் சுவையற்று போகும் அளவிற்கு கிருஷ்ண பக்தி உன்னதமான சுவையுடையதாகும். சத்தான உணவுப் பொருட்களை போதுமான அளவு உண்பதன் மூலம் பசியில் இருப்பவங்க தன் பசியை தீர்த்து கொள்வதை போலதான் இதுவும். மனம் கிருஷ்ண உணர்வுல ஈடுபட்டிருந்தால் மாமன்னர் அம்பரீசரால் பெரும் யோகியான துர்வாச முனிவரையும் வெல்ல முடிஞ்சது. அறுபத்தி ஒன்னாவது ஸ்லோகம். தானி சர்வாணி சம்யம்ய யுக்தா ஆசித மத்பரக வசேஸ்கீயந்திரியாணி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. யோகத்தின் உயர்ந்த நிலை கிருஷ்ண உணர்வேன்னு இந்த ஸ்லோகத்தில் தெளிவாக சொல்லப்படுது. மேலும் ஒருவர் கிருஷ்ண உணர்வுல இல்லைன்னா புலன்களை கட்டுப்படுத்துவது சாத்தியமில்லை. முன்னரே சொல்லியது போல மாமுனிவரான துர்வாசர் மன்னர் அம்பரீசரிடம் கலகம் ஒன்றை ஏற்படுத்தினாங்க. வீண் கர்வத்தால கோபம் கொண்ட துர்வாச முனிவரால தனது புலன்களை கட்டுப்படுத்த முடியல. மறுபுறத்துல துர்வாசரை போல யோக சக்திகள் இல்லாத போதிலும் பகவானுடைய பக்தராக திகழ்ந்த மன்னர் முனிவரின் அநீதிகளை எல்லாம் அமைதியுடன் சகித்து கொண்டதன் மூலமா வெற்றி கொண்டாங்க. மன்னர் அம்பரீசர் தனது மனசை கிருஷ்ணரின் தாமரை திருவடிகள்ல நிலைநிறுத்தினாங்க. வார்த்தைகளை பகவானின் திருநாட்டை வர்ணிப்பதாலும் தனது கரங்களை பகவானின் ஆலயத்தை தூய்மைப்படுத்துவதிலும் தனது கண்களை பகவானின் ரூபத்தை காண்பதிலும் தனது உடலை பக்தர்களின் உடலை தொடுவதிலும் தனது மூக்கினை பகவானின் தாமரை பாதங்களுக்கு அர்ப்பணித்த மலர்களை முகர்வதிலும் தனது நாவினை அவருக்கு அர்ப்பணித்த துளசியை சுவைப்பதிலும் தனது பாதங்களை அவரது ஆலயம் அமைந்த புனித தலங்களுக்கு யாத்திரை செல்வதிலும் தனது தலையை பகவானுக்கு நமஸ்காரம் செய்வதிலும் தனது ஆசைகளை அவரது எண்ணங்களை பூர்த்தி செய்வதிலும் ஈடுபடுத்தினாங்க. இந்த குணங்கள் தான் அவரை இறைவனின் மத்பர பக்தனாக ஆவதற்கு தகுதியுடையவராக ஆக்கியது. மத்பர என்னும் சொல்லு இங்க ரொம்ப முக்கியமானதுங்க. ஒருவர் எப்படி மத்பர நிலையை அடைவது என்பது மன்னர் அம்பரீசரின் வாழ்வுல விளக்கப்பட்டிருக்கு. மத்பர பக்தர்களின் பரம்பரையில வந்த சிறந்த பண்டிதரும் ஆச்சாரியருமான ஸ்ரீ பலதேவ மத்பக்தி பிரபாவேன சர்வேந்திர விஜய பூர்விகா ஸ்வாத்மாதிஷ்டிக சுலபேதி பாவக. கிருஷ்ண பக்தியின் தொண்டுல பலத்தினால மட்டும் புலன்களை முழுமையை கட்டுப்படுத்த முடியும். சில சமயங்கள்ல நெருப்பின் உதாரணமும் கொடுக்கப்படுறது உண்டு. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு ஒரு அறையில் உள்ள எல்லாத்தையும் எரித்து விடுவதைப் போல யோகியின் இதயத்தில் அமர்ந்துள்ள பகவான் விஷ்ணு எல்லா களங்கங்களையும் எரித்து விடுறாங்க. யோக சூத்திரமும் விஷ்ணுவின் மீது தியானிப்பதை தான் அறிவுறுத்துது.
விஷ்ணுவை தவிர வேறு ஏதாவது ஒன்றின் மீது தியானம் செய்யும் பெயரளவு யோகிகள் ஏதோ மாய கண்ணாடியை தேடுறதுல தங்கள் நேரத்தை விரயம் செய்கிறாங்க. பரமபுருஷ பகவானுக்கு பக்தி செய்து நம்ம கிருஷ்ண உணர்வுடையவராக இருக்கணும். இதுதான் உண்மையான யோகத்தின் லட்சியமும் கூட. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.